அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்குகின்றான். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் எல்லா விடயத்திலும் வெற்றியை நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. யக்கீனோடு இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் ஓதக்கூடிய ஏராளமான துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே நபி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு துஆ தான் இந்த துஆ. காலை வேளையில் ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அஸ்பஹ்னா وأصبح الملك لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. رب أسأل لك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر هذا اليوم وشر ما بعده. رب أعوذ بك من الكسل من الكسل وسوء الكبر. رب أعوذ بك من عذاب في النار وعذاب في القبر. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன்.
அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலு லக கைர மா ஃபீ ஹாதல் யௌமி வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கசலி வசூஇல் கிபரி. ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னாரி வ அதாபின் ஃபில் கப்ர் என்று வரக்கூடிய இந்த துஆ, இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ்வின் கிருபையினால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். ஆட்சியும் அல்லாஹுக்கே உரியது. புகழ் அனைத்தும் அல்லாஹுவிக்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹுவை தவிர வேறில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையில்லை. அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது. இந்நாளின் நன்மை மற்றும் இந்நாளைக்கு பிறகுள்ள நன்மையை உன்னிடம் நான் கேட்கின்றேன். இன்னும் இந்நாளில் ஏற்படும் தீமை மற்றும் இந்நாளைக்கு பிறகுள்ள தீமையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகின்றேன். என் இரட்சகா, சோம்பல் மற்றும் வயது முதுமையின் தீமையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகின்றேன். என் இரட்சகா, நரகத்தில் உள்ள வேதனை மற்றும் கபரில் உள்ள வேதனையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஏழாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அந்த நாளை ஆரம்பிப்போம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.